இயக்குனர் மீரா மகதி இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் ஏர்ஃபிளிக் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டபுள் டக்கர். இதில் தீராஜ், ஸ்மிருதி வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர். டபுள் டக்கர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
சந்துரு என் முதல் பட டைரக்டர். சினிமா சரி கமர்ஷியலாக இல்லை, ரொம்ப சீரியஸான கண்டென்ட் அப்படின்னு சொன்னதப்போ, சரி அதுக்கு என்ன இன்னொரு படம் பண்ணுவோம் அப்படின்னு. இல்லை நான் கொஞ்சம் சினிமா கற்றுக்கணும் அப்படின்னா, என்னவா கற்றுக்கணும்னு, ஏதோ ஒரு சினிமாவில் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு he went out from his director's cap, போய் ப்ரொடக்ஷனில் பேப்பர் ராக்கெட்டில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை பார்த்தாரு. கொஞ்சம் தெரிஞ்சதுனால கிரு மேம் கிட்ட கேட்டோன்னே லைக் ஓகே கண்டிப்பாக ப்ரொடக்ஷனில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, so he learn production there. So இந்த ப்ரொடக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு நாள் ஷூட்டிங்கில் பிள்ளையார் சொல்லின்னு ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒரு படம் பண்ணி முடிச்சிட்டேன். டெஃபினட்டாக கொஞ்ச நாளில் ரிலீஸ் ஆகும் இந்த படம் முடிச்சதுக்கப்புறம். அந்த படம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ ஒரு நாள் டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்லணும் அப்படின்னு. நான் கண்டிப்பாக சொல்லு, நோ ப்ராப்ளம், பட் 5 மினிட்ஸில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொன்னேன். சொல்லி உட்காந்து ரெண்டு வாட்டி பிரேக் எடுத்தேன். இந்த மாதிரி என்னை சிரிக்க விட்றா கொஞ்ச நேரம், ஏன் அடுத்த ஜோக் அடுத்த ஜோக் சொல்லிக்கிட்டே இருக்க, கொஞ்சம் கேப் கொடுத்து என்னை சிரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் குடிக்காமல் சிரிக்க வச்சார். So I was like okay கண்டிப்பாக அதை நம்ம பண்ணுறோம், பட் எப்படி பண்ணுவோம் அப்படின்றது will discuss. There again Chandru comes back. இந்த சந்துரு கிட்ட கேட்டுட்டு தென் அவர் சொன்னார், கதையாக நல்லா இருக்குங்க, பட் கமர்ஷியலாக எப்படி எடுத்து போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேரக்டர்ஸ் உருவாக்கணும். நான் கேட்ட கேள்வி இருந்தால் ஏன் இந்த படம் பார்க்கணும்? தீரஜ் யார்? Is a doctor. அவன் நடித்ததுக்காக படம் பார்க்கணுமா? படம் பார்க்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா இந்த characters right and left, they are your angels, they will travel with you. So இதுதான் ரீசன் பிஹைண்ட் அப்படின்னோடனே சரி ஓகே இதை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும், ஸோ அந்த வேலையை ஃபஸ்ட்டு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் படம் ரிலீஸ் டேட் ஃபிக்ஸே பண்ணல இன்னும், ஆனால் உங்களை கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம். So please do justice for that also. Smriti, lovely working to you and you been great. Thank you for being a part of this movie. Vetri, இவங்களோட பற்றியெல்லாம் பியூட்டிஃபுல்லாக மீரான் சொல்லிட்டாரு. டைரக்டருக்கு எம் ஸ்கொயர்னு பேர் வச்சுருக்கோம், மீரா மஹதி அப்படின்னு, ஏன்னா ஷார்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு. ஸோ Thanks Vetri for being a part and you done lovely. எல்லா ஃப்ரேம்ஸும் கிறிஸ்பாக எங்கே கட் பண்ணணும், மிஷ்கின் சார் சொன்ன மாதிரி எங்கே கரெக்டாக கட் பண்ணணும் அப்படின்றது. ஆக்சுவலி மிஷ்கின் சார் சொல்லணும்னா, சைக்கோ படம் ஷூட்டிங்கில் நான் ஒரு நாலஞ்சு வாட்டி ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்கேன். இந்த லென்ஸ் ஸ்டோரியெல்லாம் அங்கே நான் லைவ்ல பார்த்துருக்கேன். கேமராமேன் ஒன்று சொல்லுவார், அந்த லென்ஸில் இந்த லென்ஸ் போட அப்படின்னு உட்காந்துட்டு. அண்ட் எடிட்டிங்கில் I've seen him as an editor. எடிட்டிங்கில் கரெக்டாக எந்த ஃப்ரேம் எங்கே கட் பண்ணணும் அப்படியே போயிட்டுருக்கோம், டப் கட் அப்படின்னுவாரு. அதெல்லாம் அப்போ புரியல. இப்போ வெற்றி பண்ணுறப்போ I could understand what he was thinking then. Thank you sir for being a part of my journey. And I heard that you're being a music director in your upcoming movie. Congrats for that also, sir.